Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷின் அன்பு வணக்கங்கள். பொதுவாகவே vijay அவர்களுடைய அரசியலை பற்றி பேசும்போது ஒரு கம்பேரிசன் தானாக எழுகிறது, rajini அவர்கள் அரசியலை போல vijay அவர்கள் அரசியல் இருக்குமான்னு. நிறைய பேர் உடனே ஆரம்பிச்சிருப்பீங்க, லைக் rajini அவர்கள் தான் அரசியலுக்கே வரலையே, வராத rajini பற்றி எதுக்கு vijay கூட கம்பேர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் rajini அவர்கள் வரவில்லை என்றாலும் அவர் அந்த நாலு வருஷ பீரியட்ல மூணு வருஷ பீரியட்ல வந்து அவர் மறைமுகமாக செய்த அரசியல் அப்படின்றது வந்து நிச்சயமாக அதன் தாக்கம் vijay கிட்ட இருக்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது. இந்த வரலாறையே நம்ம ஆரம்பிக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல நடிகர்கள் அரசியலுக்குள்ள வர்றது அப்படின்றது வந்து தமிழகத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே அந்த மேப் போட்டு கொடுத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்பு தான் என்டிஆர் அவர்களும் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடித்தார்கள். அரிதாரம் பூசியவர்களெல்லாம் அரியணை ஏற முடியாது அப்படின்றது திமுகவுடைய ஒரு முழக்கமாக இருந்தது. ஆனால் அதை உடைத்து முதல் முதலில் இந்தியாவிலேயே ஒரு நடிகர் அரசியலில் வெற்றி பெற்று முதல்வரானார்னா அது எம்ஜிஆர் தான். அதற்கான அவர் திரையில் கட்டமைத்த அந்த நாயக பின்பம் அப்படின்றது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் வெறும் சினிமாவில் என்ன நடக்குது அப்படின்றத வச்சு மட்டும் எம்ஜிஆர் அவர்கள் சிஎம் ஆயிடல. சினிமாவை தவிர்த்து ஆஃப் ஸ்கிரீன்லையும் வந்து அவர் கட்சிக்காக உழைத்து, சொல்லப்போனால் பல ஆண்டுகளாக எம்எல்ஏவாக இருந்து ஒரு அமைச்சர் பதவியை கேட்கும் அளவுக்கு அவர் ஆட்சியிலும் அதிகாரத்தில் இருந்தார் அப்படின்றதான் உண்மை. ஸோ அவர் மக்கள் பணியை தொடர்ந்து ரொம்ப வருஷமாக செய்து கொண்டிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் அவர் இருந்த அனுபவம் வந்து அவருக்கு கை கொடுத்து அவரை வெற்றி பெற வைத்தது. ஆனால் இதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் வந்து இது அப்படியே நேர் எதிர்த்துருவமாக rajini அவர்களுடைய அரசியல் அமைந்தது. எம்ஜிஆர் மாதிரியே அந்த நம்பர் ஒன் பொசிஷன் அப்படின்றத வந்து rajini அவர்கள் அடைந்து விட்டார். அடுத்து எம்ஜிஆருக்கு அடுத்து அந்த பொசிஷன் அப்படின்றது rajiniக்கு வந்துட்டு போது நேச்சுரலாகவே எம்ஜிஆர் போல அரசியலுக்கு வருவார் rajini அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு அப்போதைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்களும் இடமும் இருந்தது. ஸோ ஜெயலலிதா rajini அவர்களுக்கு இடையான உரசல்கள் நிறைய இருந்தது. அதை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு வீடியோ போதாது, ஒரு நாளெல்லாம் உட்காந்தே அந்த கதையை வந்து பேசலாம். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட கதையாக வந்து இருக்குது. அதை வேணும், அதை கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நிச்சயமாக அதை பற்றி ஒரு சீரீஸாகவே போடுற அளவுக்கு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். அண்ட் rajini அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ நைன்டீன் நைன்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்குள் இழுக்கப்பட்டார். அவர் கொடுத்த வாய்ஸ் அப்படின்றது வந்து ஆட்சி மாறுவதற்கு வந்த ஏதுவாக இருந்தது. அண்ட் அதை தொடர்ந்து rajini அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற அளவுக்கு ஒரு கேள்விகள் இருந்தது. ஸோ rajini அவர்கள் நான் வரப்போகிறேன் அப்படின்றது two thousand seventeen December thirty first தான் சொன்னார் அப்படின்னாலும் அவர் சொல்லாமலேயே அவரை சுற்றி அரசியல் பல ஆண்டுகளாக இயங்கி கொண்டிருந்தது. vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்றது பூடகமாகவே பல இடங்களில் வந்து சொல்லிவிட்டார். அரசியலில் ஆர்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்ஃபேக்ட் அதிமுகவுக்கு ஆதரவாக டூ தௌசண்ட் லெவனில் வந்து பிரச்சாரமே செஞ்சுட்டாரு. ஸோ rajinikanth அவர்கள் வந்து இருபது வருஷமா எப்படி வரேன் வரேன்னு சொல்லி ரசிகர்களை ஏமாத்தினாரு அப்படின்னு சொன்னாங்களோ, vijay அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா வரேன் வரேன்னு சொல்லின்னு இருக்காரு. அண்ட் இப்போதான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பட் ஏமாத்தினார் அப்படின்ற வார்த்தையை நம்ம வந்து உபயோகப்படுத்த முடியாது. காரணம் என்னன்னா கட்சி வந்து தொடங்கிட்டார். rajini அவர்களுடைய கட்சி அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா போல இருந்தது. ரசிகர்கள் மத்தியில் தான் அவர் சொன்னார் அப்படின்னாலும் பொதுமக்கள் மத்தியில் சொல்லவில்லை அப்படின்னாலும் அது ஒரு நாட்டையே தமிழ்நாட்டையே பிரேக்கிங் நியூஸ் போடுற அளவுக்கு ஒரு செய்தியாக இருந்தது. பழைய வீடியோஸ் வந்து நீங்க பாருங்க, two thousand seventeen December thirty first அப்போ rajinikanth அவர்கள் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பினார், வெள்ளை கலர் ஜிப்பா போட்டு அவர் ஒரு காரில் உட்கார்ந்தார் அப்படின்றது ஒரு பிரேக்கிங் நியூஸாக இருக்கும். ஸோ rajinikanth அவர்கள் வெளியே வந்தார், காரில் உட்கார்ந்தார், மண்டபத்திற்கு வந்து விட்டார் அப்படின்னு சொல்றதெல்லாம் கூட பிரேக்கிங் நியூஸாக இருக்கும் அளவுக்கு வீரியமாக இருந்தது rajini அவர்களின் கட்சி தொடக்கம். தொடங்குவாரா மாட்டாரா, வருவாரா மாட்டாரா அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக ஹைப் கொடுத்தது. இன்ஃபேக்ட் rajini அவர்களே சொல்லும் அளவுக்கு ரொம்ப ஹைப் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு அங்க ஒரு பரபரப்பு இருந்ததை பார்க்குறோம். ஆனால் vijay அவர்கள் கட்சி தொடங்கியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் பேட் அறிக்கையாக முடிந்தது. ரசிகர்களை சந்தித்து கூட அவர் பேசவில்லை அப்படின்றது தான் உண்மை. கட்சி தொடங்கிய தொடங்கியதாக அறிவிக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை அவர்கள் ரசிகர்களை சந்திக்கவில்லை அப்படின்றதுதான் உண்மை. ஆனால் rajini அவர்கள் கட்சியை தொடங்குகிறேன், வரப்போவது உறுதின்னு தான் சொல்லியிருந்தாரு. ஆனால் vijay அவர்கள் ஒரு படி மேலே போய் கட்சியின் பெயர் முதற்கொண்டு அனைத்தையும் சொல்லிவிட்டார். ஸோ rajini அவர்கள் கட்சிக்கு வர கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னதும் vijay அவர்கள் கட்சி பெயரே அறிவித்ததும் ரெண்டுத்துக்கும் ஒரு கான்ட்ராஸ்டாக இருக்கு. ஆனாலும் ரஜினியின் பாதையில் தான் vijay பயணிக்க போகிறார் அப்படின்றது பூடகமாக நிறைய இடங்களிலிருந்து தெரிகிறது. முக்கியமாக எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா rajini அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொன்னார். ஆன்மீக அரசியல் அப்படின்ற வார்த்தையை vijay அவர்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னாலும் rajini அவர்கள் மென்ஷன் பண்ண ஆன்மீக அரசியலோடு பல இடங்களில் ஒத்துப்போகிறது. உடனே பிஜேபியோடு vijay கூட்டு சேரப்போகிறாரா, பிஜேபி பி டீமா சி டீமா ஜெட் டீமா அப்படின்னு கேட்க தேவையில்ல. rajini அவர்கள் என்ன சொன்னார்னா ஒரு ஆக்கப்பூர்வமான பிறரை விமர்சிக்காத ஒரு டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ் மட்டும் போட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றத பேசி ஓட்டு கேட்க போறேன், மற்றவங்களை திட்டி அந்த திட்டுப்படி அரசியலை நான் செய்ய போவதில்லை அப்படின்னு rajini அவர்கள் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட vijay அவர்களுடைய ரூட் அதுவாக தான் இருக்கிறது. நிறைய பேர் இன்ஃபேக்ட் நம்மளே கூட நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம், வெறும் வாழ்த்துக்கள் செய்திகளை ப லெட்டர் பேடில் டைப் பண்ணி அனுப்புறதுக்காக தான் ஒரு கட்சியையும் ஒரு எக்ஸ் வலைத்தள பக்கமும் ஆரம்பித்திருக்கிறாரோ vijay அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்த போதும் அது யாரையும் திட்டாமல் யாரையும் குறை சொல்லாமல் ஒரு பாசிட்டிவான அரசியலை எடுத்துக்கொண்டு போக நினைக்கிறார் vijay அவர்கள் அப்படின்ட்டு புரியுது. நிறைய பேர் நினைக்கலாம் சிஏஏ அறிக்கையை பற்றி, சிஏஏ சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதை பற்றி ஒரு தப்பும் தவறுமாக ஒரு அறிக்கை விட்டார். ஸோ பிஜேபியை திட்ட தான் பார்க்குறாரு vijay அப்படின்றது. அந்த அறிக்கையே நாலு பக்கம் நாலு லைனில் தான் இருந்துச்சு. அந்த நாலு லைனுக்கு நாலு பக்கம் விளக்கம் வந்து நிறைய பேர் கொடுத்துருந்த அளவுக்கு தான் அதோட கண்டிஷன் இருந்தது. இன்ஃபேக்ட் பல சோ சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாம் கிளாஸ் சிவிக்ஸ் புக்கில் ப படிச்சிருந்தா கூட vijay அவர்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்குமே அப்படின்னு கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளானது தான் அந்த ஒரு அறிக்கை. பட் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா ஒரு சட்டத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்கிற அறிக்கை கூட நாலே வரியில் ரொம்ப ஸ்மூத்தாக, ரொம்ப ஹார்ஷான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாமல் ரொம்ப பார்த்து பக்குவமாக கையாண்டு இருக்கிறார் vijay அவர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடிகிறது. அதே திட்டுப்படி அரசியலை செய்யாமல் நான் என்ன சொல்ல வருகிறேன், நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்கிறது தான் பாசிபிலிட்டியாக இருக்குது. rajini அவர்களை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் சிறப்பு சிலை திறப்பு விழா அந்த ஏசி சண்முகம் அவர்களுடைய கல்லூரியில் வந்து நடந்தது. அதுதான் ஃபேன்ஸ் ப்ளஸ் பொதுமக்கள் அப்படின்னு சேர்த்து சந்தித்த ஒரு மீட்டிங்காக இருந்தது. rajini அவர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூவாக அந்த பாலிடிக்ஸில் இருந்தது அப்படின்னு தான் பார்க்கணும். அதற்கு பிறகு rajini அவர்களுடைய அரசியல் வந்து நிறைய இடத்துல வேகம் எடுத்ததுன்னு தான் பார்க்கணும். அந்த மாதிரி கோட் பட ஆடியோ லான்ச்சோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொது மேடையோ vijay அவர்கள் நேரடியாக அரசியல் அறிவுக்கு பின்பு ஒரு பொது இடத்தில் தோன்றி அது பேசும்போது தான் rajini rajini அவர்களுடைய அரசியல் எப்படி இருக்கும், vijay அவர்களுடைய அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்றத ப பற்றி கிளியரான ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் நம்மளால சொல்ல முடியும். மற்றபடி rajini அவர்கள் செய்த அரசியல் பார்த்தோம்னா அது சக்ஸஸ்ஃபுல்லான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு ஃபெயிலியரான மாடல் தான் பார்க்குறோம். rajini அவர்கள் பரபரப்பாகவே இருந்தாலும் ஒரு பாசிட்டிவான பாலிடிக்ஸ் மட்டும் எடுத்துக்கொண்டு போகும்போது அது பெரிய அளவு வைப்ரேஷன் கிரியேட் பண்ணல அப்படின்றது தான் உண்மையாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால் விஜயகாந்த் அவர்கள் எட்டு பர்சன்ட் வாக்கு பத்து பர்சன்ட் வாக்கு எதிர்கட்சி அந்தஸ்தின் உயர்ந்து கொண்டு போனதை பார்த்தோம். காரணம் என்னவென்றால் இரண்டு திராவிட கட்சிகளையும் சரிசமமாக பாவித்து பயங்கரமான அட்டாக்கிங் பாலிடிக்ஸ் வந்து பண்ணாரு. ப்ளஸ் ஒரு கூட்டணி, அந்த கரெக்டான நேரத்தில் ஒரு கூட்டணின்னு வைக்கும்போது எதிர்கட்சி அந்தஸ்து வரைக்கும் விஜயகாந்த் அவர்களால் உயர்வு பெற முடிந்தது. அதற்கு முக்கியமான காரணம் இரண்டு கட்சிகளையும் வெற்றி செஞ்சார் விஜயகாந்த் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றும் விஜயகாந்த் அளவுக்கு கட்டமைப்பு vijay அவர்கள் கிட்ட இல்லை அப்படின்னாலும் அந்த ஒரு அட்டாக்கிங் பாலிடிக்ஸ் மூலமாக விஜயகாந்த் அவர்களுடைய இடத்தை விஜயால் நிரப்ப முடியும் அப்படின்றது தான் உண்மையாக இருக்கிறது. ஆனால் அதே விஜயகாந்த் அவர்கள் ஒரு கூட்டணி வைத்த பிறகு ஒரு சரிவு ஏற்படுத்ததை பார்க்குறோம். அதே மாதிரி தான் கமல் அவர்களுடையும் பார்க்கலாம். கமல் அவர்கள் அந்த டிவியை நான் உடைக்கிற ரிமோட்டை டார்ச் லைட்டை வச்சு அந்த டிவி உடைக்கிறான்ற மாதிரி ஒரு அக்ரஸிவான பாலிடிக்ஸ் பண்ணும்போது அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வரைக்கும் அவங்களால வாங்க முடிஞ்சு. ஒரு கட்டமைப்பே இல்லாத கமலால் அஞ்சு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்க முடியுது அப்படின்னா அதற்கு காரணம் அந்த அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் தான். அதுக்கப்புறம் அந்த அக்ரஷன் குறைஞ்சு குறைஞ்சு குறைஞ்சி மக்களுக்கே புரியாத வகையில் வந்து அவர் பேச தொடங்கியதுக்கப்புறம் ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக திமுகவுடன் கைகோர்க்கும் நிலைமைக்கு கமல் வந்து விட்டார் அப்படின்றது தான் உண்மை. ஸோ rajini அவர்களுடைய பாலிடிக்ஸ் ஸ்டைலை வந்து vijay ஃபாலோ பண்ணுறதுல வந்து தப்பு கிடையாது. எப்படி rajini அவர்களுடைய சினிமா பாணியை vijay அப்படியே எடுத்து தான் ஒரு இடத்தை பிடித்தாரோ அதுபோல் பாலிடிக்ஸிலும் ரஜினியோட ஃபுட் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுறது வந்து தவறு கிடையாது. ஆனால் rajini செய்த தவறுகளை திருத்தி கொண்டு rajini ப்ளஸ் விஜயகாந்த் ஒரு கலவையாக வந்தால்தான் விஜயால் ஓரளவுக்காவது சாதிக்க முடியும் அப்படின்றது வந்து நிதர்சனமான உண்மை. vijay அவர்களுடைய அரசியல் இப்போ வரைக்கும் எப்படி போய் கொண்டிருக்கிறது, இனிமேல் எப்படி மாறினால் நன்றாக இருக்கும், இல்லை எந்த மாற்றமும் தேவையில்லை, இதே மாதிரி அறிக்கைகளோடு தொடர வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.